சின்ன சின்ன ரோஜா பூவே செல்ல கண்ணே நீ யாரோ, தப்பி வந்த சிப்பி முத்தே உன்னை பெத்த தாயாரு, நீ என்னை பாடகனாக்கினாய் குருவாயூரப்பா, கண்ணா கார்முகில் ஒளிவண்ணா. யாதும் அறியாமல் வாழ்ந்த என்னை எது குலமாக்கிவிட்டாய். ஆயிரம் மன்னவர் கூடிய வாசலில் எறும்பென வரிசையில் காத்திருந்தேன். ஆவலை நெஞ்சுடன் தேக்கி வைத்தேன், நான் அவளுடன் கண்ணீரை ஏந்தி நின்றேன்.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். திரை இசை பாடல்களில் அமைந்த கர்நாடக இசை ராகங்கள் நிகழ்ச்சியில இந்த எபிசோட் முழுக்க முழுக்க உங்களுக்கானது. எஸ், உங்களுக்கு மிகவும் பிடித்த உங்கள் மனம் கவர்ந்த பாடல்களை நீங்க எங்களுக்காகவே எழுதி அனுப்பியிருக்கீங்க. அந்த பாடலை உங்க பெயர் சொல்லி அந்த ராகத்தின் ராகத்தையும் நமக்காகவே எக்ஸ்பிளைன் பண்ணி டாக்டர் நாராயணன் அவர்கள் சூப்பரா நமக்காகவே பிரசன்ட் பண்ண போறாரு. வாங்க நேயர்களே, சார் மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் வணக்கம்.
எஸ், முதலாவதாக வந்து நம்முடைய நேர் விருப்பம் பகுதியில் நம் நேயர்கள் கேட்ட நிறைய பாடல்கள் நம்ம பார்க்க போறோம் டாக்டர்.
கண்டிப்பா.
முதல் பாடல் அப்படின்னு பார்க்கும்போது ஆஹ் மதுரையிலேருந்து மீனாட்சி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, சின்ன சின்ன ரோசா பூவே அந்த பாட்டு எங்களுக்காக பாட முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம் ஓகே. ரோஜா. கண்டிப்பா.
அந்த ரா அந்த பாட்டுடைய ராகமும் அதனுடைய ஸ்வரங்கள் சொல்லி அந்த அப்படியே போலாம்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆ
நிறைய நேயர்கள் வந்து நிறைய விரும்புகிறாங்க ராகத்தை பேரை சொல்லிட்டு பாடுங்கன்னு.
ஆமா,
இந்த பாடல் வந்து குறிப்பாக பல்லவி வந்து காப்பி ராகத்தில் அமைஞ்சது.
காப்பி.
காப்பி, அதுக்கப்புறம் சரணத்தில் வந்து நிறைய சாருகேசி லிங்க் ஆகும்.
ஆ
வேற யார்? ராஜா சார் தான் கம்போசிஷன், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள்கிட்ட பிரசித்தி பெற்ற இந்த பாடல் ரொம்ப அழகாக ஜேசுதாசையா பாடியிருப்பார்.
ஆமா,
எனக்கும்
மீனாட்சி அம்மா, இதோ உங்களுக்காகவே.
எனக்கும் பிடித்த பாடல்.
எனக்கும் பிடித்த பாடல்.
ஆமாம். சின்ன சின்ன ரோஜா பூவே செல்ல கண்ணே நீ யாரோ, தப்பி வந்த சிப்பி முத்தே உன்னை பெத்த தாயாரு. சின்ன சின்ன ரோஜா பூவே செல்ல கண்ணே நீ யாரு, தப்பி வந்த சிப்பி முத்தே உன்னை பெத்த தாயாரு. சொல்லி கொள்ள வாயுமில்லை, அள்ளி கொள்ள தாயுமில்லை, ஏனோ சோதனை இளநெஞ்சில் வேதனை. சின்ன சின்ன ரோஜா பூவே செல்ல கண்ணே நீ யாரு, தப்பி வந்த சிப்பி முத்தே உன்னை பெத்த தாயாரு. சின்ன பிஞ்சு நெஞ்சுக்குள்ளே என்ன என்ன ஆசையுண்டோ, உள்ளம் தன்னை மூடி வைத்த தெய்வம் வந்தால் சொல்லும் இங்கே. ஊரும் இல்லை பேரும் இல்லை உண்மை சொல்ல யாருமில்லை, ஊரும் இல்லை பேருமில்லை உண்மை சொல்ல யாருமில்லை. நீயும் இனி நானும் ஒரு ஜீவன்தானடா. சோலை கிளி போலே என் தோளிலாடடா. இது பேசா ஓவியம் இதில் சோகம் ஆயிரம். சின்ன சின்ன ரோஜா பூவே செல்ல கண்ணே நீ யாரு, தப்பி வந்த சிப்பி முத்தே உன்னை பெற்ற தாயாரு.
அப்பா, என்ன ஒரு அழகான பாடல் டாக்டர்.
அழகான பாடல்ல.
மீனாட்சி அம்மாக்கு தான் thanks சொல்லணும். நிஜமா சூப்பரான ஒரு பாட்டு கேட்டீங்க. இது உங்களுக்கான டெடிகேஷன் டாக்டர். அடுத்ததாக திருவனந்தபுரம்லேருந்து உன்னிகிருஷ்ணன் அப்படிங்கிறவரு கேட்டிருக்காரு.
ஓகே.
ஆஹ் மலையாளத்துல மயில் பீலி, தமிழ்ல வந்து கிருஷ்ண லீலா ஆல்பம்.
ஆ மயில் பீலி, ஆமாம். கிருஷ்ணலீலா, எஸ் எஸ் எஸ்
அதுலேருந்து நம்ம ஏற்கனவே நிறைய பாடல் நீங்க பாடி கேட்டிருக்கோம்.
எப்பி ஆமாம்,
ஆனா அதுலேருந்து ஏதாவது ஒரு பாடல், இந்த ஒரு பிடி அவள் பாடினீங்க இல்லைங்களா, அதே ஆல்பம் தான் கேட்கிறாருன்னு நினைக்கிறேன்.
அவளுடன், ஆமாம், ஒரு பிடி அவளுடன், கரெக்டா, ஆமாம்.
அதுலேருந்து ஏதாவது ஒரு பாடலை எனக்கு பாட முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு உன்னிகிருஷ்ணன்.
பாடல் நீ என்னை பாடகனாக்கினாய் குருவாயூரப்பான்னு அந்த பாடல் வந்து கல்யாணி ஸ்கேல்ல அமைஞ்சது. ஏன்னா ராகம் பேர் சொல்லலையா?
ஆமா.
நீ என்னை பாடகனாக்கினாய் குருவாயூரப்பா, கண்ணா கார்முகில் ஒளிவண்ணா. நீ என்னை பாடகனாக்கினாய் குருவாயூரப்பா, கண்ணா கார்முகில் ஒளிவண்ணா. யாதும் அறியாமல் வாழ்ந்த என்னை எது குலமாக்கி விட்டாய், யாதும் அறியாமல் வாழ்ந்த என்னை எது குலமாக்கி விட்டாய். யமுனையில் வடிந்த என் இதயத்தை சரிகம பாட வைத்தாய், கண்ணா ஸ்வர சுத்தமாக்கி யமுனையில் வடிந்த என் இதயத்தை சரிகம பாட வைத்தாய். கண்ணா ஸ்வர சுத்தமாக்கி விட்டாய். நீ என்னை பாடகனாக்கினாய் குருவாயூரப்பா. கண்ணா கார்முகில் ஒளிவண்ணா. பிருந்தாவனத்தில் புல்வெளியாக பிறந்து நான் இருந்தேன், உன்னை காணத்தவம் கிடந்தேன். மழை மோகிலோ நீ மனமோ தவமோ, மௌனம் சொல்லும் மந்திரமோ, நீ மலரோ தேனோ தானோ. மழை மோகிலோ நீ மனமோ தவமோ, மௌனம் சொல்லும் மந்திரமோ, நீ மலரோ தேனோ தானோ. நீ என்னை பாடகனாக்கினாய் குருவாயூரப்பா. கண்ணா கார்முகில் மணிவண்ணா. தூய்மை துளிர்க்கும் துவாரக யுகமோ நின் திருவுருவங்கள், உந்தன் அருள் தரும் அபயங்கள். குருவாயூரில் பாடும் போதன் மனசில் தாக பிரவாகமோ, நீ அருளும் தெய்வத யோகமோ. தூய்மை துளிர்க்கும் துவாரக யுகமோ நின் திருவுருவங்கள், உந்தன் அருள் தரும் அபயங்கள். குருவாயூரில் பாடும் போதன் மனசில் தாக பிரவாகமோ, நீ அருளும் தெய்வத யோகமோ. நீ என்னை பாடகனாக்கினாய் குருவாயூரப்பா. கண்ணா கார்முகில் ஒளிவண்ணா, கண்ணா கார்முகில் மணிவண்ணா.
Excellent doctor, excellent doctor. சென்னையிலேருந்து சரண்யா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. அது நான் தான், வேற யாரும் இல்லை.
கேட்டிருக்காங்க. ஓகே.
ஒரு பிடி அவல் எங்களுக்காக, எனக்காக டாக்டர்.
ம் ம் கண்டிப்பா.
Thank you.
ஒரு பீடி அவளுடன் ஓயாத ஆவலில் தவித்தன கண்ணனை தேடி, துவாரகை அரண்மனை நாடி. ஒரு பீடி அவளுடன் ஓயாத ஆவலில் தவித்தன கண்ணனை தேடி, துவாரகை அரண்மனை நாடி ஆயிரம் மன்னவர் கூடிய வாசலில் எறும்பென வரிசையில் காத்திருந்தேன். ஆவலை நெஞ்சுடன் தேக்கி வைத்தேன், நான் அவளுடன் கண்ணீரை ஏந்தி நின்றேன், அவளுடன் கண்ணீரை ஏந்தி நின்றேன். ஆவலை நெஞ்சுடன் தேக்கி வைத்தேன், நான் அவளுடன் கண்ணீரை ஏந்தி நின்றேன், அவளுடன் கண்ணீரை ஏந்தி நின்றேன். ஒரு பீடி அவளுடன் ஓயாத ஆவலில் தவித்தன கண்ணனை தேடி துவாரகை அரண்மனை நாடி, துவாரகை அரண்மனை நாடி. நீல நிறம் கொண்ட நேசமழை முகில் ஓரவிழி என்னை இனம் காணுமோ? நீல நிறம் கொண்ட நேசமழை முகில் ஓரவிழி என்னை இனம் காணுமோ? மரகத வைரங்கள் மாணிக்க முத்துக்கள் நடுவில் உப்புக்கள் ஒளி வீசுமோ? தெய்வம் கண்ணீருக்கு விலை பேசுமோ? தெய்வம் கண்ணீருக்கு விலை பேசுமோ? ஒரு பீடி அவளுடன் ஓயாத ஆவலில் தவித்தன கண்ணனை தேடி துவாரகை அரண்மனை நாடி.
உன்னிகிருஷ்ணன் சாரோட சேர்ந்து நானும் உங்களுக்கு கோடான கோடி thanks சொல்றேன் டாக்டர். அவ்வளோ சூப்பரான இந்த பாடல் நிஜமா கேட்கும் போதே. வித் this note இந்த நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு நாம வந்தாச்சு. ஆனா நீங்க எங்களுக்கு ஒரு விஷயம் சொன்னீங்க, பிலஹரி ராகத்துல இரண்டு சூப்பர் பெப்பியான சாங்ஸ் பாடுறேன் அப்படின்னு. அதோட நம்ம அடுத்த எபிசோட துவங்குவோம் டாக்டர்.
துவங்குவோம் கண்டிப்பா, கண்டி கண்டிப்பா.
அவங்களுக்கு அப்படியே ஒரு டாடா பை பை சொல்லிடலாமா? அடுத்த எபிசோட்ல சந்திக்கிறோம், இணைந்திருங்கள்.